ஆனா அது வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு சாப்பிடு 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 ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க சார். அப்போ எனக்கு என்ன தோணும், இவங்க தலையில நம்ம கட் பண்ணிடலாமா அந்த மாதிரி தாட்லாம் வரும் எனக்கு.
அவர் தலையை கட் பண்ணிடலான்னு.
ஆமா, அந்த தலைகறியை பார்க்கும்போது எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது.
ஆ
என்னை சாப்பிட்டு டார்ச்சர் பண்ண சொல்லுவாங்க, என்னை டார்ச்சர் பண்ணுவார் எனக்கு.
ஆ
மீனோட மண்டைய சாப்பிட சொல்லுவான்.
மீன் மண்டை. ஆ
ஆமா, அதுல இருக்க கண்ணு, அத அப்படியே இப்படி கசக்கி வாயில போட்டு, "பாத்தியா நல்லா இருக்கா? நீயும் சாப்பிடு" அப்படின்னு சொல்லுவான். எனக்கு டிஸ்கஸ்டிங்கா இருக்கும் பார்க்கவே. ஆனா ஃபோர்ஸ் பண்ணி என்ன சாப்பிட சொல்லுவான்.
நிறைய பேர் அந்த கழுத்து எலும்பு வேற சாப்பிடுவாங்க, சிக்கனோட கழுத்து. அந்த அது நீங்களே சாப்பிடுவீங்க நிறைய வீடியோ அது
அது நானே சாப்பிடுவேன்.
இல்ல, அது அது மீனோட அந்த கண்டம் வந்து தனியா போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க, அது அருமையா இருக்கும்.
தெரியும்.
தலையை சாப்பிட்றவங்களுக்கு கண்ணை சாப்பிட்டா என்ன, மீன் மூளை இருக்கு, மீன் செனை இருக்கு, இது எல்லாமே சாப்பிடலாம். இது எல்லாத்தையும் கொடுத்தா வேணான்றாங்க, ஹெல்த் இல்லைன்றாங்க. எங்களோட அக்கறையை விட உங்க மேல நாங்க வச்சிருக்க அக்கறைனால தான் இவ்வளோத்தையும் நாங்க சொல்றதே.
சார், நீங்கள் எங்களுக்கு வந்து இந்த ஒர்க்கை கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னாவே நல்லா இருப்போம் சார். அந்த தூங்குற டைம் அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்லாமல் லிமிட்டடாக சாப்பிட்டு லிமிட்டடாக இருந்து எங்களை டார்ச்சர் பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே நாங்கள் நல்லா இருப்போம் சார்.